வாக்கியப்பஞ்சாங்கப்படி மார்கழி பன்னெண்டு டிசம்பர் இருபத்தி ஏழு அதிகாலை ஐந்து இருபத்தி ரெண்டு மணிக்கு தனுசு ராசியிலிருந்து சனி பகவான் உத்திராடம் இரண்டாம் பாதமாக சென்று மகர ராசியில் பிரவேசிக்க உள்ளார். இந்த நேரத்தில் வரக்கூடுகின்ற கிரக கோச்சர அமைப்புகள் யாராருக்கு எப்படி இருக்கும் என்றும் அது யாரை யாரை தாக்கக்கூடும் என்றும் இங்கு சொல்ல உள்ளேன். பொதுவாக சனி பகவான் சந்திரன் இருக்கும் இடத்திலிருந்து மூணு ஆறு பதினொன்று வீட்டுக்களில் இருந்தால், அதாவது நம்ம ராசியிலிருந்து மூன்றாம் வீடு, ஆறாம் வீடு, பதினொன்றாம் வீடு, அதாவது நம்ம ராசி என்று சொல்லும் பொழுது நம்ம ஜாதக கட்டத்தில் சந்திரன் இருக்கும் இடம், அதாவது இப்போதைக்கு சொல்லப்போனால் மூன்றாவது ராசி என்பது யாருக்கு இருக்குது என்றால் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மூன்றாவது ராசியில் சனி பகவான் உள்ளார். அதே போன்று மீன ராசிக்காரங்களுக்கு பதினொன்றாம் வீட்டில் சனி பகவான் உள்ளார். அதே போன்று சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஆறாம் வீட்டில் உள்ளார். இவர்களுக்கு பொதுவாக அனுகூலமான நேரம் என்பது சொல்லலாம். இருப்பினும் இந்த மூன்றாம் வீடு என்று சொல்லக்கூடியதான விருச்சிக ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டில் ஏதாவது கோள்கள் இருக்கின்ற நேரத்தில் இந்த சனி வந்து வேலை பண்ண மாட்டார். அதே போன்று ஆறாம் வீடு என்று சொல்லக்கூடியதான சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஒன்பதாம் வீட்டில் ஏதேனும் கோள்கள் இருந்தால் சனி அனுகூலம் பண்ண மாட்டார். பதினொன்றாம் வீடு என்று சொல்லக்கூடியதான மீனராசிக்காரங்களுக்கு ஐந்தாம் வீட்டில் ஏதேனும் கோள்கள் இருந்தால் சனி பகவான் கோச்சரப்படி அனுகூலத்தை கொடுக்க மாட்டார் என்பதை நீங்கள் எல்லோரும் தெரிந்துக்க வேண்டும். சனி பகவானின் கோச்சரம் மூலமாக நாம் கண்டக சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி எல்லாம் கூறுவோம். கண்டகசனி என்றால் சனி பகவான் தன் ராசியிலிருந்து நான்காம் வீடு, ஏழாம் வீடு, பத்தாம் வீடு இந்த வீடுகளில் இருந்தால் கண்டகசனி என்று அர்த்தம். கண்டகசனி கொண்டே போகு என்று மலையாளத்தில் கூறுவார்கள். எந்த பிரச்சனையையும் சுமூகமாக தீர்க்க விடாமல் அமையக்கூடியதான அமைப்பு தான் இந்த கண்டகசனி. அதாவது பத்தாம் வீடு என்று சொல்லும்பொழுது மேஷராசி, மேஷராசிக்காரங்களுக்கு அதே போன்று ஏழாம் வீடு என்று சொல்லக்கூடியதான கடகராசிக்காரங்களுக்கு, அதே போன்று நான்காம் வீடு என்று சொல்லக்கூடியதான துலா ராசிக்காரங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் கண்டகசனி என்று சொல்லுவார்கள், அல்லது அர்த்தாஷ்டம சனி என்று சொல்லலாம். அதன் பிறகு அடுத்தது அஷ்டம சனி. அஷ்டம சனி என்பது மிதுன ராசிக்காரங்களுக்கு நடக்கிறது. அடுத்தது ஏழரை சனி. இப்போது விருச்சிக ராசிக்காரங்களை விட்டு தனுஷ் ராசி அவர்களுக்கு பாதசனி, மகர ராசி இவர்களுக்கு மத்திய சனி, கும்பராசிக்காரங்களுக்கு வந்து அந்திய சனி அப்படின்னு அந்திய பாதம் என்று கணக்கு. அப்படி என்றால் இனி ரெண்டரை வருஷத்தில் தனுராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி முடியும். மகர ராசிக்காரங்களுக்கு இனி ஐந்து வருடம் ஏழரை சனியின் தாக்கம் இருக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி இப்போதுதான் ஆரம்பிக்கின்றது. எனவே ஏழரை வருடம் இந்த ஏழரை சனியின் தாக்கம் இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி என்றால் நான்கு ஏழு பத்து, அதே போன்று ஒன்று ரெண்டு மூன்று அன்று ரெண்டாம் வீட்லேயும் ஜென்மத்திலையும் பன்னெண்டாம் வீட்லேயும் இருக்கக்கூடியதான சனி, தென் பிறகு வந்து மிதுனம். மற்றபடி வந்து இப்போதைக்கு சொல்லப்போனால் விருச்சிக ராசி, அதே போன்று மீன ராசி, அதே போன்று சிம்மராசி இவங்களுக்கு மட்டுமே அனுகூலமான நேரம் நடந்து வருகின்றது, நடக்க இருக்கின்றது என்று கண்டிப்பாக சொல்ல முடியும். தனுர்ராசி என்று சொல்லக்கூடியதான மூலம் பூராடம் உத்திராடத்தில் ஒன்றாம் பாதம் இவங்களுக்கு வந்து தனுராசி, தனுசு என்று கூறுவார்கள். இவர்களுக்கு வந்து ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி வந்து வரவை வரவை கடுத்துறதுக்கான வாய்ப்பு அதிகமாக தெரிகிறது. ஜாமீன் நின்று அதில் தோல்வி அடைகிறது, கடன் கொடுத்து அதை திருப்பி கிடைக்காம அவஸ்தை, சத்ருக்கள் வந்து நம்மளை தாக்கக்கூடியதான சூழல், எல்லா காரியங்கள்லையும் பண கஷ்டம் உருவாவதற்கான வாய்ப்பு. அதே போன்று நம் புத்தி இருந்தாலும் கூட அதை பயன்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. இப்படியெல்லாம் இருக்கக்கூடியதான ஒரு நேரம். ஏழரை சனி வர ஆரம்பிக்க ஒரு நேரமாகவும் இருக்குது. அதனால் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். தினசரி ஐயப்ப சாமியையும் ஹனுமானையும் நன்றாக பிரார்த்தனை செய்ய வேண்டும். குரு ரெண்டாம் வீட்டில் இருக்காருன்றதுனால பெரிய ஒரு வருஷம் வரை பெரிய ஒரு தடை இருக்காது என்றாலும் கஷ்டமுள்ள ஒரு நேரம். எனவே மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வந்து காய்கறிகள் இருக்கு இல்லையா, காயாக இருக்கக்கூடாது, கனிகளாக இருக்க வேண்டும். வந்து வேரில் வரக்கூடியதான இந்த கிழங்குகள் எல்லாம் இருக்கு இல்லையா, இந்த கிழங்குகளை வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு நாளைக்கு வந்து ஏதோ ஒரு நாள் வாரத்துக்கு ஒரு நாளைக்கு வந்து தான தர்மத்துக்காக பயன்படுத்தலாம். மூலம் சொல்கிறது வந்து ரூட்டு என்பதாக இங்கிலீஷில் வந்து மூலத்திலேருந்து வரக்கூடியதான அந்த கிழங்கு வர்க்கங்களை தானம் செய்தால் சிற மிக சிறப்பான அம்சங்கள் உருவாகும். அதே போன்று பிரம்மா பிரம்மாவை வந்து யாரும் ஜென்ரலாக பிரார்த்தனை செய்ய மாட்டாங்க என்று அர்த்தம். இருந்தாலும் பிரம்ம ஆனந்தவல்லி என்று தைத்திரிய உபனிஷத்து, அதில் வந்து அந்த தைத்திரிய உபனிஷத்தில் வரக்கொண்டதான ஒரு பா பாகம் பிரம்மானந்தவல்லி என்று. அந்த தைத்திரிய உபனிஷத்தை தினசரி பாராயணம் செய்யவோ அதை கேட்கவோ செய்தாலே இந்த மூல நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த ஆண்டு இந்த சனியின் மாற்றம் மிக சிறப்பை கொடுக்கும். அடுத்தது பூராடம். இந்த பூராடம் என்பது வந்து எப்போதுமே போராட்ட குணம் இருக்கக்கூடியதான ஒரு நட்சத்திரம். அவங்களுக்கும் தனநாசம் உருவாவதற்கான வாய்ப்பு. அதே மாதிரி புத்திரநாசம். புத்திரநாசம் சேர்த்துன்னா குழந்தைகள் வந்து நன்றாக படிச்சிருக்க கொண்டவன் நன்றாக படிக்காமல் இருக்கிறது, இல்லாட்டி வந்து கல்யாணம் ஆகிய பிறகு அப்பா அம்மாவை சரியாக பார்த்துக்காம அவங்ககிட்டேருந்து விட்டு போகக்கூடாதானது, இல்லாட்டி வந்து சொந்தமாகவே டிசிஷன்ஸ் எல்லாம் போல் அப்படிலாம் நடக்குது. அதனால் வந்து அப்பா அம்மா சொல்லுக கேட்காம இருக்கக்கூடதான புத்திரர்கள் உருவாகிறது, இப்படியெல்லாம் வரக்கூடியதான வாய்ப்பு உண்டு இந்த பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு. இருந்தாலும் வந்து தனாகமஸ்திதி த குரு அனுகூலமாக இருந்தாலும் சனி ரெண்டாம் வீட்டில் இருக்கிறது வந்து குடும்பத்தில் வந்து குதூகலத்தை கம்மியாப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால குருவை நன்றாக வணங்க வேண்டும். குருபூதமாக இருக்கக்கூடியதான முடிந்தால் காஞ்சி மடத்திற்கோ சிருங்கேரி மடத்திற்கோ ஆண்டுக்கு ஒரு முறை போய் அந்த ஆச்சாரியர்களின் தரிசனத்தை செய்ய வேண்டும். ஏனென்றால் ஆச்சாரிய குரு பார்த்தால் கோடி நன்மை என்று சொல்லுவார்கள் இல்லையா? அந்த குருவின் பார்வை நம் தேகத்திற்கு பட பட்டுவாயானால் அது மிக சிறப்பை கொடுக்கும். எனவே பூராட நட்சத்திரக்காரங்க முடிந்தால் இந்த மாதிரி ஆலய தரிசனங்கள், ம மட தரிசனங்கள், ம அதே போல் வேத பாடசாலைகளுக்கு தானமளித்தல் இதெல்லாம் செய்து வந்தால் இந்த சனியின் தாக்கம், இப்போ போக்கு சனி இது வந்து ஜென்ம சனி முடிந்து இரண்டாவது கடைசியாக இருக்கக்கூடியதான சனியாக இருக்குது. மத்திய சனியும் முடிந்து இந்த ஏழரை சனி முடியக்கூடியதான ஒரு ரெண்டரை வருடம். இந்த நேரங்களில் இந்த சனியின் தாக்கம் கம்மியாவதற்கான வாய்ப்பு உண்டு. அடுத்தது உத்திராடம். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து கண்டிப்பாக சூரிய வழிபாடு, சிவபெருமானை நன்றாக பிரார்த்தனை செய்ய வேண்டும். தினசரி நமசிவாயா என்று ஜெபிக்கல் வேண்டும். முடிந்தால் ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவாலய தரிசனம் செய்ய வேண்டும். அந்த சிவாலயத்தில் வந்து நமக்கு முடிந்தால் ஒரு சில இடத்துங்களில் சௌகரியங்கள் இருக்கும், ஒரு சில இடங்களில் சௌகரியங்கள் இருக்காது. முடிந்தால் இளநீர், ஆறு இளநீர் மாதத்துக்கு ஒரு முறை, ஞாயிற்றுக்கிழமை ஏதோ ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஆறு ஆறு இளநீர் வாங்கி அபிஷேகத்திற்கு கொடுத்தால் கண்டிப்பாக அந்த சிவபெருமானின் இது வந்து தலை வந்து சந்தோஷமடைந்து வந்து த தணர்ச்சி இல்லையா, அந்த குளிர் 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 வந்து சேர்ந்து தணிர்ச்சி பெற்று நம்மளை அனுகிரகம் பண்ணுவார். உத்திராட நட்சத்திரம் இருக்கிறவங்களுக்கு எல்லாருமே ரொம்ப அனுகூலத்தை கடக்கக்கூடியதான ஒரு நேரமாக அமையும். அதனால் வந்து இந்த பொதுவாக நல்ல நேரம் என்று குரு குருவின் மாற்றத்தில் இருக்கக்கூடியதான நல்ல நேரம் என்றாலும் கொஞ்சம் கட்ட நேரம் வரக்கூடியதான ஒரு நேரமாக அமைகின்றது இந்த தனு ராசிக்காரங்க. அவங்க வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தால் நல்லது. இந்த சனிப்பெயர்ச்சியானது மேஷராசிக்கு, ரிஷபராசிக்கு, மிதுன ராசிக்கு, கடக ராசிக்கு, கன்னி ராசிக்கு, துலா ராசிக்கு, தனுர் ராசிக்கு, மகர ராசிக்கு, கும்பராசிக்கு எல்லாம் கெடுதலாக இருக்கின்றது என்றும், மேஷராசி, கடகராசி, துலாராசி இவர்களுக்கு கண்டகசனி நடப்பதாகவும், தனுராசி, மகர ராசி, கும்பராசி இவர்களுக்கு ஏழரை சனி நடக்கிறதாகவும் சொன்னோம். இருப்பினும் சாஸ்திரப்படி என்ன சொல்கிறது என்றால், நேரங்கள் காலங்கள் அனுகூலம் இல்லாத நேரங்களில் தேவ பூஜை செய்வது, பிராமணர்களை வந்திக்கிறது, குருவின் உபதேசத்தை கேட்பது, சத்துக்கள் என்கிறதான நல்ல மக்களுமாக சகவாசம் செய்வது, வேத கோஷம், புராண கதைகள் இதிலெல்லாம் தன்னை செலுத்திக் கொள்வது, அதே போன்று ஸ்தோத்திரங்கள், ஜபங்கள், தபங்கள், யாகங்கள் இதெல்லாம் நடக்க கொண்டதான இடத்துக்கு செல்வது, அதற்கு தன்னால் முடிந்த அளவுக்கு உபகாரம் செய்வது, தானங்களை செய்வது, இது போன்று எல்லாம் செய்து வந்தால் இப்படி ஒரு மனிதன் இந்த உலகத்தில் இருக்கார் என்று கிரகங்கள் நினைக்கவே நினைக்காதாம். எனவே எல்லோரும் நன்மை செய்வோம். நமக்கு எல்லோருக்கும் நன்மை உண்டாகட்டும். எல்லோருக்கும் சகல ஐஸ்வர்யகாரகனாகிய பகவான் ஸ்ரீ லக்ஷ்மி சமேத ஸ்ரீ குருவாயூரப்பனும் உலகத்தாயாக இருக்க கொண்டதான உமா மகேஸ்வரன், உலகத்தாயாக இருக்க கொண்டதான பார்வதி தேவியுடன் கூடிய உமா மகேஸ்வரர் சுவாமியும் பெருமாளும் சகலவிதமான அருளையும் கொடுப்பார் என்பது பூர்வோக்தமான சாஸ்திர சம்பிரதாயங்கள் தெரிந்தவர்களின் நன்வாக்கு. எனவே யாரும் கிரகங்களை பார்த்து பயப்பட வேண்டாம், அவர்கள் நன்மையே செய்வார்கள். கோளென்று என்ன செய்யும் என்று கோளறுபதிகம் பாடினார் நம் ஆழ்வார். எனவே யாருமே பயப்பட வேண்டாம், அவரவர்கள் கடமையை நன்கு செய்யுங்கோள். அதன் பலன்களை வந்து பகவான் நன்மையே கொடுப்பார். எல்லோருக்கும் நன்மை உண்டாகட்டும். சனிப்பெயர்ச்சியானது அனுகூலத்தை கொடுக்கட்டும் என்று ஆசீர்வதித்து கொண்டு நிறுத்துகிறேன். வணக்கம்.